Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ சுப்பிரமணிய போற்றி தாங்க. வாங்க பார்க்கலாம். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் ஆதிமூலமே போற்றி, ஓம் ஆவினன் குடியோய் போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் இடரைக் களைவோனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலகநாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன்ன தம்பியே போற்றி, ஓம் ஒன்றே போற்றி, ஓம் ஓங்காரனே போற்றி, ஓம் ஓதுவர்க்கினியவனே போற்றி, ஓம் அவ்வைக்கருளியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பனே போற்றி, ஓம் கவசப்பிரியனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கிரிராஜனே போற்றி, ஓம் கிருபாநிதியே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி, ஓம் குரத்திநாதனே போற்றி, ஓம் குரவனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சரவண பவனே போற்றி, ஓம் சரணாகதியே போற்றி, ஓம் சத்ருசங்காரனே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, ஓம் சிக்கல்பதியே போற்றி, ஓம் சிங்காரனே போற்றி, ஓம் சுப்பிரமணியனே போற்றி, ஓம் சுரபூபதியே போற்றி, ஓம் சுந்தரனே போற்றி, ஓம் சுகுமாரனே போற்றி, ஓம் சுவாமிநாதனே போற்றி, ஓம் ஸ்ருதி பொருளுரைத்தோனே போற்றி, ஓம் சூழொளியே போற்றி, ஓம் சூரசம்ஹாரனே போற்றி, ஓம் செல்வனே போற்றி, ஓம் செந்தூர்காவலனே போற்றி, ஓம் சேகானே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் சேவற்கொடியோனே போற்றி, ஓம் சொற்பதங்கடந்தவனே போற்றி, ஓம் சோலையப்பனே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி, ஓம் ஞானோபதேசியே போற்றி, ஓம் தணிகாசலனே போற்றி, ஓம் தயாபரனே போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி, ஓம் தகப்பன் சாமியே போற்றி, ஓம் திருவே போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திருவருளே போற்றி, ஓம் தினைப்பணம் புகுந்தாய் போற்றி, ஓம் துணைவா போற்றி, ஓம் துரந்தரா போற்றி, ஓம் தென்பரங்குன்றனே போற்றி, ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி, ஓம் தேவாதி தேவனே போற்றி, ஓம் தேவ சேனாபதியே போற்றி, ஓம் முருகனே போற்றி போற்றி, ஓம் கந்தனே போற்றி போற்றி, ஓம் வடிவேலனே போற்றி போற்றி. ஓம் கார்த்திகேயனே போற்றி போற்றி. இன்னைக்கு முருகர் மேலே போற்றி மந்திரம் தான் பார்த்தோம். இந்த மாதிரி போற்றிகள் நான் நிறையா போட்டிருக்கேன், உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.